ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ரேமி சேனலில் சேலம் மாவட்டம் சேலம் மாநகராட்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய அயோத்தியாபட்டினம். நம்ம அயோத்தியாபட்டினத்தில் உலக புகழ்பெற்ற கோதண்ட ராமர் கோயில். கோதண்ட ராமர் கோயிலேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல மெயினான மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்டுங்க. இந்த இடம் டோட்டலாக ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் டோட்டலாக ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் பண்ணி கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களோட இந்த இடத்துல இருபத்தஞ்சு அடி ரோடு விட்டுருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட்டில் தார் ரோடு. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா மூணு போர் இருக்குங்க. இபி கனெக்ஷன் இருக்குது. என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித்து கேட் கொடுத்துருக்கோம். நல்லா சேஃப்டியான ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் லேண்டு. இப்போ நீங்கள் இடம் பார்த்துட்ருக்கீங்க சேலத்தில் பக்கத்தில் கொஞ்சம் அவுட்ரு ஏதாவது ஒரு ஃபார்ம் லேண்டு, ஏதாவது ஒரு ஒரு கெஸ்ட் ஹவுஸு, ஒரு வந்து ஒரு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அந்த மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய இடமா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த லேஅவுட்டில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்து ஃப்ளாட்ஸ் போட்டிருக்கோம். பத்து ஃப்ளாட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்டு கணக்கில் தான் நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் பத்து சென்ட்டு, பன்னெண்டு சென்ட்டு, பதினஞ்சு சென்ட் இந்த மாதிரி அளவுகளில் பிளாட் பிரிச்சிருக்கோம். டோட்டலாக ஐயாயிரம் சதுரடி, ஆறாயிரம் சதுரடி இந்த மாதிரி அளவுகளில் பிளாட்ஸ் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ஃபீட் உங்களுக்கு தார் ரோடு, அது இல்லாமல் இருநூறுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்குது. காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. தண்ணி பார்த்தீங்கன்னா எனி டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு தெரியும். எனி டைம் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து நீர்வளம் மிக்க அற்புதமான ஒரு பூமிங்க. இந்த இடத்துல டோட்டலாக ரெண்டு ஃப்ளாட்ஸ் இருக்குங்க. பத்து வீட்டு மனைகளில் எட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு வீட்டு மனைகள் இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளாட்ஸினுடைய அளவு பார்த்தீங்கன்னா பத்து சென்ட்டு, பன்னெண்டு சென்ட்டு இந்த மாதிரி அளவுகளில் ஃப்ளாட்ஸ் ரெடியாக இருக்குது. அதுவும் வந்து நார்த்து ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்த மாதிரி இந்த ஃப்ளாட்ஸ் இருக்குது. இந்த இடம் இந்த லொக்காலிட்டியில் நீங்கள் இடம் பார்த்துட்ருக்கீங்க, தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். சூப்பரான சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குங்க. ஒரு கிணறு இருக்குது, காம்பவுண்ட் வால் இருக்குது, இருபத்தஞ்சு அடி ரோடு இருக்குது. இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுமே அமையப்பெற்ற அற்புதமான farm land, agriculture farm land. Ayothiyapattnam bus ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டரும், நம்ம கோதண்ட ராமர் கோயிலேருந்து இரநூறு டு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீட்டு மனை பிரிவு அழகாக அமைச்சிருக்கோம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.